கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் மீண்டும் வாழ்த்துகிறேன். புதிய நாளை கொடுத்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள் வரை நாம் சிந்தித்தோம். இயேசு கிறிஸ்து ஆதாமுக்கு முன்னமே ஆதியிலே இருந்து தேவனாகவே தேவனோடு இருக்கிறார் என்பதையும், உண்டானதெல்லாமே அவர் மூலமாகத்தான் உண்டாயிற்று என்றும் நாம் பார்த்தோம். வார்த்தையாகிய இயேசு பிதாவின் வாயிலிருந்தார். பிதா பேசினார். பரிசுத்த ஆவியானவர் அந்த வார்த்தையின்படி சகலத்தையும் உண்டாக்கினார் என்று ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆகவே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்ற அந்த வார்த்தை நமக்கு அதை விளக்குகிறது. அதே யோவான் ஒன்றாம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வசனங்களை பார்க்கும்போது, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இந்த ரெண்டு வசனங்களில், நான்கு ஐந்து வசனங்களில் ஆதியிலே வார்த்தையாயிருந்த இயேசு தேவகுமாரனாக இருந்தார் என்று பார்த்தோம். அவர் மூலம்தான் எல்லாமே உண்டாக்கப்பட்டது என்று பார்த்தோம். அந்த வார்த்தையிலே ஒரு வல்லமை இருந்தது. அந்த வார்த்தையாகிய இயேசு இன்றும் நமக்குள் ஜீவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவருக்குள் ஜீவன் இருந்தது. இந்த ஜீவன் எவ்வளோ பெரிய ஜீவன்! புதிதாக மனிதர்களை படைப்பி படைக்கக்கூடிய, அவர்களுக்கு ஜீவன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிபூரண ஜீவனாக இருந்தது. அந்த ஜீவன் எப்படி இருந்தது? மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே ஜீவன் வெளிப்படும். இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே பரிசுத்தம் என்கிற ஒளி வீசும். இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே இருள் நீங்கும், ஒளி உண்டாகும். பிரியமானவர்களே, இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்கு இடம் கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் மூலமாக ஜீவன் மற்றவர்களுக்குள்ளே கடந்து போகும், ஒளி மற்றவர்களுக்குள்ளே கடந்து போகும். நீங்கள் மற்றவர்களை ஒளியாக மாற்றுவதற்கு அல்லது பிரகாசிக்கிறவர்களாக மாற்றுவதற்கு ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். ஆகவே பிரியமானவர்களே, இயேசுவை ஆதியிலிருந்து இருப்பவராக, படைப்பின் கர்த்தராக, ஜீவன் உடையவராக, ஒளி கொடுப்பவராக, பிரகாசிக்கச் செய்கிறவராக நாம் பார்ப்போம், அனுபவிப்போம். தேவன் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.